நண்பர்களுக்கு வணக்கம். இதுதான் எங்கள் ஊர் மகா மாரியம்மன் செல்வ விநாயகர் திருக்கோயில். பார்த்திங்கன்னா இது பழமையான கோயில். ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் எடுத்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ பன்னிரெண்டு வருஷமாக போகுது. இவர் தான் செல்வ விநாயகர். பார்த்திங்கன்னா முழு அலங்காரத்தோடு இருக்கார். பௌர்ணமி பூஜை அன்னைக்கு அலங்காரம் பண்ணது இந்த அலங்காரம். ஊருக்கு கிழக்கு புறத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. ஒரு தீப இப்போ வந்த உங்களுக்கு ஒரு காட்சிப்படுத்துவதற்காக காட்டுறேன். பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் கோபுரம். இது மாரியம்மன் கோயில் உள்ளே உள்பிரகாரம் கம் திருமலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கோயில். இந்த வ வன்னி மரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வன்னி மரம். இந்த தீப கம்பம் கோயில் கட்டும்போது வைச்ச கம்பம் இது. கோயிலுக்கு பின்புறம் கோயில் பின்புறம் மாரியம்மன் கோயிலினுடைய கோபுரம், தெற்கு கோபுரம், தெற்கு பகுதி கோபுரம் இது. இது ஒரு விநாயகர் கன்னிமூல கணபதி. இது மேற்கு புற கோபுரம் மாரியம்மன் கோயில். இது வடக்கு புற கோபுரம்.
இது மாரியம்மன், இவங்க மாரியம்மன் தான். கோயில் முன்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே விநாயகர், பாலமுருகன் இருக்காங்க. இன்னைக்கு கோயில் நட உள்ள சாத்தி தான் இருக்குது, பூசாரி இல்லை. பூசாரி இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் நீக்கியிருக்கும் நட. இன்றைக்கி வெளியிலே தீபம் சூடமேற்றி தீபம் வச்சு கும்பிட்டு வந்துட்டோம்.